தமிழ்நாட்டில் உள்ள வணிக நிறுவனங்கள் மற்றும் கடைகளின் பெயர் பலகைகளில் தமிழ் முதலாக இடம்பெற வேண்டும், அவசியம் இடம்பெற வேண்டும் என்கின்ற வகையில் வணிகர்களிடத்திலும் நிறுவனங்களின் உரிமையாளர்களிடத்திலும் பொதுமக்கள் மத்தியிலும் இது குறித்து விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துகின்ற வகையில் தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய அறிவிப்புக்கு இணங்க தமிழ் வளர்ச்சித்துறையும் தொழிலாளர் நலத்துறையும் இணைந்து இதை நடைமுறைப்படுத்துகின்ற வகையில் இந்த ஆய்வுக் கூட்டம் இரண்டாவது கலந்துரையாடல் கூட்டமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடந்த கூட்டம் கடந்த நவம்பர் மாதம் இரண்டாம் நாள் நடைபெற்றது. அதையொட்டி நம்முடைய வணிகர் சங்கங்களின் நம்முடைய நிறுவனங்களின் பேரவை வணிகர் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மூலமாக கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலும் வணிகர் சங்கங்கள் ஆங்காங்கு அதுக்குரிய நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள். வரவேற்கத்தக்க ஒன்று மட்டுமல்ல, அதற்காக தமிழ்நாடு அரசின் சார்பிலும் இரு துறைகளின் சார்பிலும் மாண்புமிகு முதலமைச்சரின் சார்பிலும் வணிகர் சங்கங்களின் பேரமைப்புக்கு எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். காரணம், கடந்த இரண்டாவது நாள் இரண்டாம் தேதி தந்தை பெரியார் பிறந்த மண்ணான ஈரோட்டில் ஒரு விழிப்புணர்ச்சி வணிகர் சங்கத்தில் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துகின்ற வகையில் மிகப்பெரிய ஒரு பேரணியை நடத்தி நம்முடைய தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் மரியாதைக்குரிய விக்ரமராஜா அவர்கள் கலந்து கொண்டார்கள். எங்களையும் கூட அழைத்திருந்தார்கள். சூழ்நிலை காரணமாக வர இயலவில்லை, செல்ல இயல இயலவில்லை. இருந்தாலும் அங்கே ஏற்கனவே இருந்த பெயர் பலகையை அகற்றிவிட்டு புதிதாக தமிழ் உரிய முறையிலே முதலில் இடம்பெறக்கூடிய வகையில் எழுதப்பட்டு ஒரு பெயர் பலகையை அங்கே நிறுவியிருக்கின்றார்கள். அது வரவேற்கத்தக்க ஒன்று. அதற்காக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த நடைமுறை அனைத்து இடங்களிலும் வர வேண்டும் என்பதுதான் இந்த ஆலோசனை கூட்டம், இந்த கலந்துரையாடல் கூட்டம். எனவே இன்றைக்கு இந்த ஆய்வுக் கூட்டத்திலையும் எங்களுடைய அழைப்பை ஏற்று நம்முடைய தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் மரியாதைக்குரிய விக்ரம் ராஜா, அதே போல் மரியாதைக்குரிய பொருளாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளும் இங்கே வருகின்றிருக்கிறார்கள். அவர்களையும் இந்த நேரத்தில் வந்து வருகின்றதற்கு முதலில் நன்றியும் இந்த நேரத்தில் உரித்தாக்கிக் கொள்கிறேன். அதை விரைவாக நடைமுறைப்படுத்துகிறோம். அரசு எந்த அளவுக்கு எண்ணுகிறதோ அதை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு தயார் என்று இங்கே உறுதியை தந்திருக்கின்றார்கள். இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கு அதற்கான அரசு ஆணைகள், உரிமம் தரக்கூடிய அந்த அரசு ஆணைகள் எல்லாம், உத்தரவுகள் எல்லாம் கூட தமிழிலே இடம்பெற வேண்டும் என்று விருப்பமாக தெரிவித்திருக்கின்றார்கள். உள்ளபடியே அது நாங்கள் நிச்சயமாக நடைமுறைப்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறோம். ஏற்கனவே இன்றைக்கு கோப்புகள் எல்லாம் கூட தமிழிலே இருக்க வேண்டும் என்கின்ற அரசினுடைய விதிமுறை இருக்கிறது. அதே போல் மாநில தலைமை அலுவலகங்கள், மாவட்ட தலைமை அலுவலகங்கள் தவிர அனைத்து மட்டுமல்ல அனைத்து அரசு துறை சார்ந்த பெயர் பலகையிலும் தமிழ் என்பதும் முக்கியத்துவம் த பெற வேண்டும் என்கின்ற வகையில் அரசு விதிமுறை இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு வணிகர் சங்கங்களுடைய சார்பாக இன்றைக்கு உத்தரவாதம் தந்திருக்கின்றார்கள். விரைவாக சென்னையில் கூட அதுக்குரிய ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அது மேலும் செய்தியாக அங்கே தமிழகம் முழுவதும் அது எதிரொலிக்கின்ற வகையில் இதற்கான சூழ்நிலை விரைவில் நல்ல சூழ்நிலை அமையும். ஏற்கனவே விரைவில் ஏதோ மாநாடு நடத்துவதாகவும் அது அதை ஒரு அங்கே ஆலோசனை கூட்டம், அதற்காக ஒரு ஆலோசனை கூட்டம் ஒவ்வொரு மாவட்டந்தோறும் நடத்துவதாக ஒரு வணிகர் சங்க பேரமைப்பின் தலைவர் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே அங்கே போகிற பொழுதும் இது குறித்து நாங்கள் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துகிறோம், அவரிடத்தில் எடுத்துச் சொல்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே மார்ச் மாதம் இறுதி வரை அவர்களுக்கான ஒரு கால அவகாசம் போல அவர்களே சொல்லியிருக்கின்றார்கள். மார்ச் மட்டுமல்ல, மே மாதமும் நம்முடைய ஏப்ரல் மாதம் இறுதி வரை கூட அந்த கால அவகாசத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு படிப்படியாக இதை விரைவிலே அரசு அலுவலர்களும் வலியுறுத்தாத வகையில், ஒரு சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்காத வகையில் இந்த பெயர் பலகைகள் தமிழில் இடம்பெறக்கூடிய சூழலை உருவாக்கி தர வேண்டும் என்று வணிக சங்கம் பேரமைப்பின் தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகளிடத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நிச்சயமாக அதற்குரிய சூழ்நிலை நல்ல சூழ்நிலை அமையும் என்று கருதுகிறோம். எனவே அந்த வகையில் இந்த ஆலோசனை கூட்டம் ஒரு சிறப்பாக ஒரு மனநிறைவை தரக்கூடிய வகையில் இரண்டாவது ஆலோசனை கூட்டம் அமைந்திருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. எனவே அரசு எண்ணுகிற எண்ணம் நிச்சயமாக நடைமுறைப்படுத்தப்படும் என்பதில் எந்த சந்தேகமில்லை. எனவே இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிற அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை இரு துறையின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இப்போ அந்த குழு எதாவது அமைக்கிறீங்களா? இப்போ அந்த பெயர் பலகை உறுதிப்படுத்த, ஏன்னா இப்போ நீங்கள் அவங்க கமிட்டி இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் ஆங்கிலம் கலந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அது நிறைய பேர் அந்த பாதி பேர் புரிய மாட்டேங்குது. அதை வந்து எப்படி ஒரு குழு அமைக்கிறதுக்கான ஐடியா?
இல்லை, ஏற் ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு துறையின் சார்பில் கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஒரு முறை மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் அந்த கடை நினைவூட்டல் கடிதம் எழுதப்படும். அதே போல் மாண்புமிகு தொழிலாளர் துறை அமைச்சர் அவர்கள் சொன்னது போல் தேவைப்படுகிற நேரத்திலெல்லாம் துறையின் சார்ந்த அலுவலர்கள் அவர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளோடு ஒத்துழைப்பு வழங்கி அதை எளிதாக சுமூகமாக நடைமுறைப்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், வணிக நிறுவனங்களை தாண்டி வணிக வளாகங்கள்ல இருக்கக்கூடிய கடைகள், கார்ப்பரேட் கம்பெனிஸ் அவங்களுக்கு பெயர் பலகை வந்து தமிழில் இல்லைங்க.
முழுமையா
அதுக்கு நடவடிக்கை.
அது அனைத்திலும் அது சொல்கிறது நியாயமான கருத்து. அது அதையும் ஏன்னு சொன்னால் இது அனைத்து இடங்களிலும் தான், அதான் அரசு அலுவலகங்கள் கூட அது நிச்சயமாக இடம்பெற வேண்டும் என்பதுதான் அது துறையினுடைய அரசினுடைய எண்ணம், விதிமுறை. எனவே அதை நிச்சயமாக பின்பற்றுவதற்கு நடவடிக்கை.
முழுமையா எப்போ சார் நடைமுறைக்கு வரும்? முழுமையா எப்போ சார் நடைமுறைக்கு வரும்?
படிப்படியாக மார்ச் மாதம் வரை அவர்கள் கால அவகாசம் எடுத்துக்கொண்டு அங்கே ஆலோசனை கூட்டங்கள், அதாவது மாநாட்டுக்காக ஒரு மாவட்டந்தோறும் ஒரு கூட்டம் நடத்திருக்கிறார்கள். அது குறித்து விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவார்கள். மேலும் நாங்கள் இந்த கூட்டம் முடிந்த பிறகு இரு நாங்கள் அமைச்சர்களும் அதே தொழில் மாண்பு தொழிலாளர் துறை அமைச்சர்களோடும் அதேபோல் தொழிலாளர் துறையினுடைய அரசின் கூடுதல் செயலாளர்களோடும் நம்முடைய தமிழ் வளர்ச்சித்துறை செயலாளர் மற்றும் இயக்குனர் உள்ளிட்ட கலந்து மேலும் இதை செம்மைப்படுத்துவதற்கு எளிய நடைமுறை எளிய முறையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஏன்னா இப்போ தமிழ் வார்த்தையை த தவறாக பயன்படுத்துகிறாங்க அந்த வார்த்தைகள். அது வந்து நம்ம தமிழ் வளர்ச்சித்துறை சார்ந்து ஏதாவது, ஏன்னா அவங்க புரியாமல் தவறு செய்யலாம்.
அது குறித்து
ஏன்னா எழுதுறவங்களுக்கு வந்து அவருடைய எழுத்துக்கள் மாதிரி வரலாம்ல.
அதை கண்டிப்பாக அதான்
அது நிறைய இடங்கள்ல அந்த மிஸ்டேக் நடந்துட்டு இருக்குது.
அதான் அது அது குறித்து நம்ம ஏற்கனவே அவர் நம்முடைய வணிகர் சங்கத்துடைய பிரதிநிதி அவர் சொன்னது போல் பெயர் பலகை தயாரிப்பு இடத்துல கூட நாங்கள் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறோம். அது குறித்து தக்க ஆலோசனை வழங்குவதற்கும் தமிழ் வளர்ச்சித்துறை தயாராக இருக்கிறோம்.
இது வரைக்கும் எத்தனை சதவீதம் முடிஞ்சிருக்கு சார்? மொத்தம் எத்தனை கடைகளில் இது வரைக்கும் இது பண்ணியிருக்காங்க?
இன்னும் அந்த கணக்கெடுப்புக்கு நாங்கள் செல்லவில்லை. நிச்சயமாக படிப்படியாக அவர்களே ஒரு ஒரு ஆர்வம் ஏற்பட்டு தமிழ் மீது இருக்கக்கூடிய பற்றுதல் ஏற்பட்டு தமிழ்நாட்டிலே தான் இருக்கிறோம் என்கின்ற ஒரு உணர்வோடு அதை தமிழர்கள் என்ற முறையிலும் மற்ற மத வேறு வகையை வடநாட்டை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, பிற மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களாக இருந்தாலும் நிச்சயமாக அவர்களே இன்றைக்கு வணிக சங்கங்களின் சார்பாக விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். படிப்படியாக அது ம மார்ச் மாதம் என்கிற வகையில் அவர்களே கால அவகாசம். எங்களை பொறுத்தளவு கூட ஏப்ரல் மாதத்திற்கு மேலாக இதை நடைமுறைப்படுத்த அவர்கள் விரைவாக நடைமுறைப்படுத்த நம்புகிறோம். அதே நேரத்தில் அதற்குரிய சூழ்நிலையை இரு துறையிலும் சேர்ந்து நடவடிக்கை எடுக்கும்.
நன்றி.